மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா தலைஞாயிறு பட்டவர்த்தி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட அட்டைதாரர்கள் உள்ளனர். வேலை வழங்காமல் வெறும் 20 நபர்களுக்கு மட்டும் வேலை வழங்கி வருவதாகவும் பெருமளவு முறைகேடு நடைபெறுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பெண்கள் ஒருங்கிணைந்த மாவட்ட ஆட்சியருக்கு அளித்துள்ள மனுவில் தங்கள் பகுதி வேலைவாய்ப்பு அட்டையின் எண்ணிக்கையை 3000த்திற்கு மேலாகும், இதில் 20 ஆட்களுக்கு மட்டும் 100 நாள் வேலை அளிக்கப்படுவதாகவும் அதில் 20 நபர்களுக்கு மட்டுமே வேலை கொடுப்பதாகவும் மற்றவர்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சுமார் 50 அட்டைகள் வரை முறைகேடாக மாதந்தோறும் பணம் எடுக்கப்படுவதாகவும் இதனை தட்டி கேட்கும் பொதுமக்களுக்கு வேலை வந்தாலும் வரவில்லை என ஆப்ஷன் போட்டு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஊராட்சி செயலாளர் மற்றும் ஆளுங்கட்சியினர் ஈடுபடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முறையாக வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தனர்.
4னா 5 மணி ஆயிடும் அவரு கிளம்பி வர.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
தலைஞாயிறு கிராமம் 100 நாள் வேலை எங்களுக்கு கொடுக்கப்படலை. ஆனால் மரக்கன்று நடுறாங்கன்னு 20 பேருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. எங்கள் ஊர் கிளார்க்கு எங்களுக்கு வேலை வேணும். அப்படி கொடுக்கலைன்னா தலைஞாயிற்று பஞ்சாயத்துக்கு 100 நாள் வேலை கொடுக்கக்கூடாது.
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
கொடுக்கலையே, கொடுக்கல, உங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க.
தலைஞாயிறு பஞ்சாயத்து பட்டவர்த்தி தலைஞாயிறுலேருந்து வந்திருக்கோம் சார். எங்களுக்கு வேலை கொடுக்கவே இல்லை. 100 நாள் வேலை ஏப்ரல்லேருந்து எல்லாம் வேலை நடக்கும் எப்போதுமே. இப்போ ஆனால் கொடுக்கல. அதனால் இங்கே மனு கொடுக்க வந்திருக்கோம், கேட்டுட்டு போகணும்.